ஏறுவேன்.
என் செல்லம், என் சேட்டு, என் சவரம், என் ரெண்டு குண்டு, என் கோணம், என் கொழா.
ஏய் ஐயோ அண்ணே அண்ணே பாருங்க அண்ணே. ஏய் ஐயோ டேய் எனக்கு வெக்கமா இருக்குதுடா.
ஐயா தட்டுல சாப்பிட்றேன்.
அருமையான தங்க தட்டுடா.
அண்ணன் செத்தா வட்டி கூட.
ஏய் முதல்ல உன்னதானே நீக்க போறேன், முடியாது.
ஐயண்ணா
ஏய் ஏய் ஆயிட்டமா?
ஐயண்ணா ஐயண்ணா
இந்த பாருடா.
எப்படியா
எப்படியாவா?
முழுசா மாத்திட்டியா?
அழகா இருக்க, இப்பதான் பெண்மை உணர்ந்துட்டேன்.
அண்ணா அண்ணா
பார்த்து
அண்ணா, உடைய அண்ணன் தம்பி ஆறு தம்பி முத்து வருகிறேன். என்ன வாழ்த்துங்க அண்ணா, வாழ்த்துங்க அண்ணா.
தம்பி என்றுமே நலமோடு இருக்க வேண்டுமடா. அயல் நாடு சென்றாய், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டாயா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உடைய தம்பி பயின்ற கல்லூரியில் உடைய தம்பி தான் முதல் மாணவன் அண்ணா.
மிக்க மகிழ்ச்சியடா, மிக்க மகிழ்ச்சி.
சரிங்கண்ணா, உங்களை பார்த்துட்டு நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
தாய் தந்தை இருவரை நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு இருவரும் காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
எனது இந்த சத்தியவர்களுக்கு மன்னனாக முடிச்சு கொண்டீர்களா? அந்த கண்குள்ளா காட்சியை பார்க்க முடியவில்லை என்றுதான் மனம் வேதனையா இருக்கின்றது. ஆமா, என்ன இது? நம்முடைய அரண்மனையில் அழகான சிலை ஒன்று இருக்கிறது. இந்த சிலையை அமைதி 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 வா அம்மா, உன்ன கொஞ்ச நேரம் இருப்பா.
சைலண்ட்.
என்னடா
இப்பதான்
ஏய்
இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா? இந்த சிலை அதெல்லாம் இல்லையா?
யாரும் கொண்டாடலங்க. நான் தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி அந்த நிற்க வச்சுக்கிறேன்.
இந்த சிலைக்கு மதிப்பு வெறும் ஆயிரத்தி ஐம்பதா?
Token advance.
Token advance. அப்படியா அண்ணா? இந்த சிலையை எங்க கொண்டு வந்தீங்கன்னா?
இந்த தங்க சிலைதானடா என் மனைவி கற்சிலையடா, என் மனைவிடா.
கற்சிலையா?
வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம் வாடா.
மனைவியா? என்ன பண்ணலாம்?
அவங்க மட்டும் பண்றாங்களா?
ஏய் பேஸ்மெண்ட் விக்.
என்ன பண்ண போறா? என்ன உதட்டில் சப்பாத்தி பூசிக்கொண்டு வந்திருக்கின்றாயா?
எனது திருமணம் நடந்து முடிந்து விட்டதா? போங்க, நான் உங்க மேல கோபம். நீங்க மன்னனாக காட்சி தான் பார்க்க முடியல. டேய், கல்யாண காட்சியாவது பார்க்க வேணும்னு ஆசைப்பட்டேன்டா.
முதல் ராத்திரி நடக்கிறதெல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்க.
முதல் ராத்திரியே போட்டோ எடுத்து வச்சுக்கிறியா?
என்னடா சொல்ற? என்னடா என்னடா என்னடா?
தியாகா என்னடா, தியாகா என்னடா.
ஒரு பக்கம் எங்க காணா, ஒரு பக்கம் அண்ணா. இப்படி இப்படி அழகு தேவதை அண்ணியாக கிடைக்க போற ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். அண்ணே என்ன
மேல பட்டுச்சா?
என்ன வாழ்த்துங்க அண்ணி, வாழ்த்துங்க அண்ணி.
மைத்துனரே, அந்த அங்காளவா புண்ணியத்துல, கூத்தாடர் புண்ணியத்துல, மாத்தா புண்ணியத்துல அடுத்த வருஷம் ஒன்று கை போட்டுடணும்.
ஆ கூத்தாண்டவர் புண்ணியத்திலையா? மாத்தா யாரு? கை போடணுமா?
ஆமா,
என்னடா
ஐயே
என்னமா சொல்லுது அண்ணி?
அது அவளுக்கு தெரியும்.
அண்ணா சரிடா, உங்களை பார்த்து விட்டேன்.
ஆ, என்ன ஒரு அடக்கம், குடும்பத்தின் குத்து விளக்குடா என்
ஆமாண்டா,
யார் ஒன்னு குத்துவேன்
மனைவி.
குத்து விளக்குடா.
ஆ,
நாளை எத்தனை பேர் எத்தனை குத்துவேன்?
ஏ யாரு இங்க யாருமே கிடையாது, நாங்க தான் பக்கத்துல இருக்கோம்.
என்றுமே யாருமே கிடையாது.
கைப்படாத ரோஜாடா.
சொக்க தங்கமடா என் மனைவி.
அழகாச்சு கம்முன்னு இருந்தா
டேய் அண்ணி கண்ணகியின் மறு உறவுடா.
கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா நீங்க ஆளை ஏமாத்தீங்க, இந்த ஓரிக்கையை எரிச்சுட்டு போடுவேன்.
எரிச்சா ஏமாந்தீங்க. யாரு எங்கண்டியா
ஆயிரத்தில் ஒருவளடா என் மனைவி.
ஆயிரத்தி அப்பா, அந்த ஆயிரம் பேர்ல நான் தானே முதல்ல ஆளு.
மூணு வாய்.
அண்ணா?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கம்மி.
ஏய் ஏய் ஐயா இங்க வா,
என்ன டாபர் மாமாவாகிட்டாரு.
இங்க வா. எதை
கை வச்ச சோறு அடிப்ப பாருங்க.
ஏய் இங்க வா. எதையா எங்கே மலை மாதிரி ஏமாந்துருக்கிற?
இல்லைங்க, எங்கேயும் ஏமாறலங்க.
அடா நான் உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன்.
ஆ
நம்முடைய தாய் தந்தை நாம் இருவரும் நலமாக வாழ வேண்டும் என்று காட்சி யாத்திரை சென்று விட்டாங்க.
ஆமாண்டா.
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கேம்மா?
ஐயோ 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 ஐயோ
அட பாவிங்களா, அட பாவி, அட பாவி,
ஐயோ ஐயா,
ஐயோ
ஐயோ
ஏ ராஜா,
அம்மா,
அம்மா
ஏ ஜட்டி போட்டுக்கிட்டே இல்லையா?
ஐயோ என்னடா ஆச்சு?
அம்மா அப்பா, டேய்
ஐயோ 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 ஐயோ
கஷ்டமாக்குதுடா பாவி.
என்னடா காலை
ஐயோ
எதனா பாத்தியா? என்ன ராஜா ஐயாதுரா.
அங்க எதுவுமே கிடையாது.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ எனக்கு
ஆ அப்பா வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
திருவிழா திருவிழாவே உன் தலை மேல தம்பா போகுது.
ஒன்னி குழந்தைக்கு முடியல போல இப்பதான்.
அந்த மாரியாத்தா கோயில் உள்ள உக்காந்துக்கிறாளோ இல்லை உன் மேல இறங்கிட்டாலோ தெரியல. ஓ,
கோயில் வெளியே விடு.
அது என் மாரியாத்தா எதிர் காவல்.
டேய் பாருடா.
அடி வாயில கோல விட்டு ஆட்டம்.
அடே
என்னடா கேட்ட பாடியா? என்னடா கேட்ட?
தங்கச்சி எங்கன்னு கேட்டேன்டா, என் தங்கச்சி கேட்டேன்டா.
ஐயோ
அடே ஐயோ ஐயோ தாங்க முடியலையே.
பையன் இன்ஸ்டால்மெண்ட்ல அழறாம்மா. ஐயோ ஐயோ
அடே தங்கச்சி எங்கன்னு கேட்டதற்கு அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்து விட்டதே. என்னதான் பண்ணிக்கிறோம்?
ஐயோ மைத்துனரே, முத்தழகி இருக்கல்ல.
அம்மால சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவனாண்டா. நான் ஆட்டத்தை கவர்ந்து
முத்த
ஐயோ
ஐயோ தேவடியா அவன ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான். போயிட்டு வேண்டாம் அந்த முன்னூத்தி ஐம்பது தான் முன்னாடியே வாங்கி பாக்கெட்ல போடுவாங்க.
எவ்வளவு வாங்கினாலும் அதாவது நீதானா? அடே, என்னடி நடந்தது?
மைத்துனரே, உன் தங்கச்சி முத்தழகி இருக்கல்ல, அவ பாடசாலை பயிலும் பொழுது இந்த பையன் விட்டு ஓடிட்டாப்பா.
ஏ என் தங்கச்சி, என் தங்கச்சி, உன் தங்கச்சி, என் தங்கச்சி முத்தாங்க எங்கே?
அந்த தேவடியா தாதி அர்த்தம் எங்கிருந்து நம்ம ஐயோ
போர் எடுத்து அழகா.
போயும் போய் அண்ணே, போய் போய் இவனே கூட்டி போயிட்டான்.
டேய் என்னை கூட்டு போனா நான் ஏன் இங்க வந்துக்கிறேன்?
இவனே ரெண்டாம் கட்ட நகரானு.
புது இனத்தை உருவாக்குறோம் நாங்க இப்போ.
அடா, அண்ணி கூறுவது அனைத்தும் உண்மையா?
ஐயோ தம்பி, ஐயோ
அண்ணி கூறுவது அனைத்தும் உண்மையா?
தம்பி, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ
ஐயோ
ஐயோ,
எப்படியா தலைக்காணி மந்திரம் ஏத்துறாமா?
தம்பி,
ஐயோ
அண்ணி,
நான் சொல்வது இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவள் மீது சத்தியமாடா.
நான் இந்த கம்பெனில நினைக்க மாட்டேன் பழுக்குதும்மா.
அடே, அப்படி என்றால் அனைத்தும் உண்மைதானா?
நான் சொல்வது அனைத்துமே இந்த பாவி மீது சத்தியமா உண்மைப்பா.
ஐயோ டாபர் மாமா சாவு அடிச்சிருவா பழுக்குது.
ஐயோ,
வாடா உடி தேவையா?
இது யாரு பெத்த பிள்ளையோ?
உண்மை ஆகணும்.
வரவங்க போறவங்களா சத்தியம் பண்றாங்களே. இந்த ஓரிக்கு ஆட்ட புருஷன் வீட்டுக்கு போனவனே உயிரா இருக்குமோ செத்து போடுமான்னு தெரியல.
எப்பா நான் செத்துறேன்டா. நாற்பத்தஞ்சு ஆயிரத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்கடா. என் காசுங்களை அரைக்க எடுத்து போங்கடா.
தம்பி, ஒரே தங்கை ஒப்பற்ற
அடா,
தாண்டா ஆசை.
தங்கை நினைத்து படுபாவி தவறு செய்து விட்டாளடா.
ஆமாண்டா.
அதனால் அவளை நாட்டை விட்டு ஓடிவிட்டாள். இருந்தாலும் என் தம்பி நீ வந்து விட்டாய், இனிமேல் எனக்கு கவலை கிடையாதடா.
அண்ணா, அடா, அந்த படுபாவை நினைக்காதீங்க.
யாரையும் கூட்டுக்காரங்க
உங்களுடைய அன்பு தம்பி நான் இருக்கேன். நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
எதுவும் சத்தம் கேட்கல, வாங்க.
என்ன சத்தம்?
இருந்தாலும் ஒரு நேரத்தில் குடிமக்கள் வந்து முறையிட்டு இருந்தார்கள்.
அப்படியா?
இப்போது காடுகள் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
வேட்டையாடணுமா?
தாமதமாகிவிட்டது. நானும் அமைச்சரும் புறப்படுகின்றோம்.
சென்று வெற்றியோடு வாருங்கண்ணா, உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆகட்டும், சென்று வரேன். கஞ்சலை, நான் போயிட்டு வந்து சொல்லலாம்.
நல்ல புள்ளடி. பார்த்து அப்புறம் பேசிக்கலாம் போங்க.
சீக்கிரமா டாட்டா,
இருந்தாலும்
பசிக்குதானே?
பாய் பாய்.
பசிக்கிற ஓடி வாங்க.
போடா போடா நடு நடு நடா போடா. போட்டியா தான் ஆயிட்டேன். போ போடா பாடியா போடா.
ஓ
நான் மணி பாத்து வாய வச்சுக்கிற வந்துட்டாங்க. ஐயோ
பண்ணு. ஆஹா,
எட்ட ஓடி அடிக்க ரசம் ஊற்றுவாங்க.
கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை, நண்டு.
ஐயோ, ஆ
ஐயோ குடிகார குடும்பம் பழுக்குது அம்மா. குரங்கு கறி தோன்றாங்களோ. டேய் போதும் வாடா துடுது. டேய் சூரியன் வந்து வாடா தேவையா பசங்களை வாங்கடா வெளியே.
என்ன நீ உங்க ரசம் உப்பு கறிக்குதா நீ?
ஆ அண்ணி நின்னுக்குன்னே ஊத்துறாங்க உப்பு கறிக்க வாடா வெளியே.
ஆஹா, அருமையான சாப்பாடு. இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாள் எல்லாம் தூங்கி நிற்கிறீங்க போறான்.
இதுக்கா வந்தேன்யா டேய்,
அண்ணே, ஏய் கை எங்கடா தொடங்கிட்டு?
இந்தாங்க.
இதுக்கா வந்தேன்யா.
சரி, உண்ட வழக்க சொன்ன கொண்டு நான் ஓய்வு எடுக்க போறேன், நான் வர்றேன்.
இருங்க ஐயா,
என்ன?
என்ன வந்து வந்து பறக்குறாரா?
நீங்க அயல்நாட்டுல படிச்சுட்டு வந்தீங்க. ஆமா, அதனால எனக்கு மூணு சந்தேகம் இருக்குது.
ஆமா, அதனால சந்தேகமா?
சைலண்ட். எங்க வாய அடங்காதுங்களா?
அமைதி அமைதி.
அடப்பா, கம்முங்கடா, சத்தம் முடியல.
அண்ணே, சந்தேகம் வந்து கொடிய நோய், அதை உடனே நிவர்த்தி செய்யணும் அண்ணே.
ஆமா, என்ன தெரியுமா மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை இருக்கு.
சொல்லுங்க என்னடி? ஆ, வெள்ளை குதிரை
அந்த வெள்ளை குதிரை மீது கொண்டு தான் சவாரி செய்யறாரு.
உண்மைதான்.
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சவாரி செய்வது?
அண்ணனுக்கு பிறகு டேய், இந்த தம்பி தானே சவால் செய்வேன். வெள்ளை குதிரை மீது தம்பி நான் ஏறுவேன்,
கேட்டியாடா
அண்ணன் யார குதிரையா?
நான் ஏறுவேன்டா.
ஐயோ உனக்கு ஐடி எட்டாதுடா.
ஏய், எனக்கு உரிமை இருக்கு, நான் ஏறுவேன். ஆமாண்டா ஏறுவேன்.
அண்ணன் ஏற குதிரையா? என் செல்லம், என் சேட்டு, என் சவரம், என் ரெண்டு குண்டு, என் கோணம், என் கொழா.
ஏய், ஐயோ அண்ணே, அண்ணே பாருங்க அண்ணே. ஏய் ஐயோ, டேய் எனக்கு வெக்கமா இருக்குதுடா.
ஐயா ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்காங்க. என் செல்லம்,
ஏய், நீ உன்னை பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எட்ட போய் நீ.
என் புளியாங்கோட்டை, திட்டி புளியாங்க.
அடே வேண்டாம் நீ, நான் உன்னை விட்டு சேராதீங்க நீங்க. அவன் கெட்ட பையனா தெரியுது எனக்கு.
குழந்தை பாவ அவ அவ
குழந்தைடா நான் குழந்தையா இருக்க பார்த்தாண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் ஏமாத்தி போட்டாங்க.
நீயா குழந்தை? அதான் சொல்லுங்க நீ.
இருந்தாலும் இரண்டாவது என்ன தெரியுமா?
இருந்தாலும் இரண்டாவது கேள்வி, ஆ தங்க தட்டு இருக்கு.
நம்முடைய அரண்மனையில ஒரு தங்க தட்டு இருக்கு. அதுல உங்க அண்ணன் சாப்பிடுறாரு.
அண்ணன் அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா?
அண்ணன் பிறகு தம்பி நான் தான் சாப்பிடுவேன்.
டே குட்டி.
ஏ நான் சாப்பிடுவேன்டா, நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிடுவேன்.
போட்டுக்கிற ரெண்டு சட்டிய என்னது
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டில் தம்பி நான் சாப்பிடுவேன்டா.
அது எச்ச தட்டுடா.
ஏய், சின்ன சின்ன வயசுல இருந்து நானும் அண்ணனும் ஒரே தட்டுல உணவு அருந்துவது வழக்கம்டா.
சின்ன வயசுல இருந்தா.
இதுதான் ரத்த பாசம்.
ஐயோ கைவாத கூட துண்ணுங்க.
ஏய் தட்டுடா, தங்க தட்டுடா.
ஐயா ஐயா ஒரு மாதிரியா இருக்காது. எச்ச தட்டு அது.
ஏய் போ, நான் சாப்பிடுவேன்.
இதாண்டி வெளிநாட்டு படிப்பு.
ஆ
இங்க இருக்கிற பசங்களுக்கு தெரியுமா?
என்ன தெரியுமா?
வெளிநாட்டு இங்கிலீஷ் படம்லாம் பாப்பியா?
எங்கடா நேரம் இருக்குது அதெல்லாம் பாக்குறதுக்கு.
வேன்ல மட்டும் பார்த்துக்கணும் வந்த எல்லாரும் தூக்கிட்டாங்க, நீ மட்டும்
இதை பார்த்தா ஆ ஏய் ஏய்
ஐயா ஜாக்கி சான் படம்
என் செல்லுல அந்த ஆப்ஷனே கிடையாதுடா. அண்ணே அடுத்து சொல்லுங்க அண்ணே.
உங்களுக்கு தெரியும்டா, எல்லாம் உங்களுக்கு தெரியும்டா.
அண்ணே சொல்லுங்க அண்ணே.
ஏய், ரெண்டு கேள்வி கேட்ட மூணாவது
ம்
எப்பா
கேள்விதான்.
ஆ
தப்பா நினைக்காத, வெளிநாட்டுல படிச்சேன், காலாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டேன், அரையாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டேன்.
சொல்லு. ஆமா பாஸ் ஆயிட்ட. ஆ
அண்ணி உனக்கு இப்ப முழாண்டு பரீட்சை வைக்க போறேன்.
அப்படியா?
இந்த பரீட்சையில பாஸ் ஆனா தான் உனக்கு அடுத்த கிளாஸு ஈசன் துறோ கிளாஸு
ஆ என்ன கிளாஸு? டெய்லியும் கெடுக்கிறவனே நீ தான். என்ன சொல்லி வச்சிரியா இல்லையா?
முன்னாடி வாங்கி
அது வாங்கல நீ அடுத்த கேள்வி சொல்லுங்க நீ.
அடுத்தது என்ன தெரியுமா மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில ஒரு பஞ்சு மெத்த இருக்கு.
என்னது? ஆ அரண்மனையில ஆமா பஞ்சநமத்தை.
பச்சை மெத்தடா.
ஆமாண்டா, கணவனும் மனைவியும் ஓய்வெடுக்கும் அந்தரங்க அறை.
அந்த பஞ்சு மெத்த
ஆமா இது அதான் அது என்ன சந்தேகம்
வாப்பா,
எங்க வீட்டுல கணவன மனைவி என் பாத்ரூம்ல தான் ஓய்வு எடுக்கிறாங்க. பசங்க அதிகமாயிட்டு இருக்குது.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அந்த பஞ்சு மெத்தல இப்பொழுது நானும் கொண்டு தான் படுத்து உறங்குறோம்.
பஞ்சநிமித்துல உண்மைதானே காணங்க போயிருக்காரு.
அண்ணன் இப்ப காணுக்கு போயிட்டா இருப்பா. ஒருவேளை பொண்ணு அங்கேயே செத்துட்டா
ஒருவேளை ஐயோ ஐயோ
ஏன்டா ஆயிரம் மணி பார்த்து வாயா?
அண்ணன் செத்துருவாரா?
சும்மா காட்டியா? சும்மா காட்டில என்னண்ட பாப்பா எச்செல்லாம்
ஏ பயமா இருக்குதுடா. உங்களுடைய உங்களை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குது. உங்களுடைய வார்த்தைகள் ஏதாவது சூட்சமும்.
பேயாடா நாங்க, பேயா நாங்க எதுக்குடா பாடு பாய் ஓடி முட்டி ஆடுறான போய் வெடி வெடியா.
ஐயோ உண்மைதான். ஐயோ ஏய், உடைய வார்த்தைகள் ஏதோ சூட்சமா மடங்கி இருக்குது.
ஒன்னும் இல்லப்பா.
எனக்கு பயமா இருக்குது.
ஏ அண்ணனோ வெளியே போட்டார், அன்னைக்கு வெளியே எடுத்துக்கிறது என்ன பண்றது?
இங்க போயிட்டாரு. ஐயோ
நானும் இதே மாதிரி நின்று கிடக்குறேன். நீ தான் எப்பாயம் பணத்துக்கு நெத்தி கதவு சாத்து கதவு சாத்து சூர்யா முண்டை
அடே என்னடி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
ஒன்ன செத்துட்டா ஏடா
ஐயோ
புடியே ஊர் புடியா குத்துறாமா, புடியே வாயில குத்துறான். குத்துறதுக்கு ஆளு ஊ ஒன்னு அவன் வந்து மூத்திரம் பேட்டு போயிடும். என்னவா? ஐயோ ஐயோ ஐயோ
அடே என்னடி சொல்றீங்க?
ஏன்டா ஆள் யாரு எதுடா ஐயா?
ஐயோ பயமா இருக்குடா.
எங்க வாடா. காசா
ஐயோ அண்ணி பாய்
காசா பணமா சும்மா தானே.
அண்ணி என்ன நீ
ஏய் டென்ஷன் ஆகுதுடா.
ஏய் நான் கூட ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி ஏமாந்து போட்டேன்.
இருந்தாலும்
சும்மா கொடுக்குறாங்க போ.
இருந்தாலும்
அச்சிப்பாய முடிக்குவாங்க.
ஐயோ
ஒன்ன ஒரு வேளை செத்துட்டா கையை பாடுறா இதுக்கு செத்துப்பாங்க. ஒன்ன செத்துட்டா
ஏன்டி நீ வேலைக்கு ஆக மாட்டேன் தேவையா? நல்லா பெருசுக்கு இருந்தா தானே சப்ப மெரிக்கிற.
நீ பாரு, நீ பாத்து வா, பாத்து வா.
கிடையாது, நான் விரதமாக்குறேன் மூணு நாள்.
என்ன கோயிலுக்கு
டேய்
ஐயோ எனக்கு பயப்படுத்தாதடா, எனக்கு பயமா இருக்குடா.
பயப்படாதப்பா, பயப்படாத. அண்ணன் உன் நடுக்க எனக்கு தெரியாதா கண்ணு? ராஜா
அண்ணே சொல்லுங்க அண்ணி. அண்ணி என்ன அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அண்ணன் செத்துட்டா
அண்ணே
இன்னும் தாண்டா வெறி ஆகுதுடா எனக்கு. அப்படி இப்போ
போய் எங்கன்னா தலையில பேசிக்கிட்டு போடி வெறி ஆகணும்.
டென்ஷன் ஆகலடா. என்னடா இதெல்லாம்? ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வரேன்.
சொல்லுங்க.
இங்க பாருங்க, எப்போது அரண்மனை பார்த்தேனோ அப்போது உங்களுக்கு ஆசைப்பட்டு என்ன கட்டுப்பட்ட மூத்த.
ஆ பார்த்தீங்களா? ஐயோ
டேய் டேய் தபர்ரா, அண்ணன் ஏறுற வெள்ளம் குதிரையில ஏறுற, அண்ணன் சாப்பிட்ட தங் தட்டுல சாப்பிட்ற, அண்ணன் செத்தா கட்டி கூட
அரண்மனை குதிரை அரண்மனை தங்க தட்டுடா. ஏ அண்ணே அண்ணி யாரு பெற்றெடுத்த தாய்க்கு சமன்னு மச்சன பிள்ளை யாரு பெற்றெடுத்த பிள்ளையா நீங்க பாவிக்கணும்.
எப்படியா அவன் வேலைக்கு ஆக மாட்டான். உள்ளக்கிற பூனைய தர நீ
ஆமா மைத்துனரே, மூத்த தரவனா முடியாதா?
அடே வேண்டாடி, முடியாது முடியாது.
முடியாதா விட்டுருவனா? நான் சூடானே.
ஓ.
ஐயோ
போடா எப்படியா போடா போடா.
ஐயோ ஏய் சத்யா, ஐயோ
போகாம கட்டி குட்டி போட்டா வரியா வரியா நீ வரியா?
எப்படியா கழிச்சுக்கிறாங்கம்மா. ஒரு ஐம்பது ரூபாய் கழிச்சு.
அடி பாவி, தயவஞ்சிக்கு நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயித்துல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுற சொடி பிடிச்ச வெறி பிடிச்ச நாய் வயித்துல பிறந்தியா? ஏய்,
அவன் நாய் வெயில் எடுத்துக்கிட்டு சுத்துறான்.
வார்த்தை வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி படுபாவி?
அம்மா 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 அம்மா.
ஊர்றாப்பாலே அம்மா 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 அம்மான்றிய பாலா குச்ச
ஐயோ,
நீ குடிக்க நினைச்சனால வராது.
இல்ல உனக்கு குச்சி திரும்ப முக்கி பேசனா என்னடா? ஆ அப்படி குத்துவேன் நான் உன்னை.
ஏய், இது எப்படிப்பட்ட நாடு? சத்திய தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு. என்னுடைய தந்தை சத்தியசிரமன் ஆண்ட இந்த பொன்னாட்டில் இந்த நாட்டு அரண்மனையில் மகாராணி வாக்கப்பட்ட நீ இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்வதா?
டேய் சாலமோன் பாப்பா என் மாதிரிலாம் பேசாதன்னு சொல்லிக்கிறேன்.
இப்போது என்னோட அண்ணனும் எடுத்து கூறி, ஏய் உங்க இருவரையும்
ஐயோ ராஜா ராஜா என் சிவா.
முதல்ல உன்னதானே நீக்க போறேன், முடியாது.
ஐயண்ணா
ஏய் ஏய் ஆயிட்டமா?
ஐயண்ணா ஐயண்ணா
டேய், அண்ணனை சொல்லி முதல்ல உன்னதானே நீக்க போறேன், இங்க இருந்து உன்னதானே நீக்கணும் முதல்ல.
நீக்க போறான்டா
உருக்கு.
ஆ இது
அட கடவுளே நாண்டியே அவர் நீக்க போறோம், அதை தப்பா கூப்பிட்டுக்கிற பாப்பா. ஐயாதர மணிப்பாட்டு வாயா.
ஏ எனக்கு பயமா இருக்குதுடா.
மைத்துனரே, என்ன தவற நினைச்சிட்டீங்களா?
ஐயோ,
கிடைக்காதப்பா.
நீங்க சின்ன சின்ன வயது முதல் அயல்நாடு சென்று பட்ட படிப்பு முடித்து இப்பதான் தாயக திரும்பிருக்கீங்க.
ஆமா, அதனால ஏய் சொன்னாரடா.
அதனால அந்த அயல்நாட்டுல ஆணும் பெண்ணும் சேர்ந்து படித்த கல்லூரி அல்லவா, அங்க என்ன வேணாலும் நடந்துக்கலாம்.
ஆ
அதுல நானும் விஜயாவும் உன்னை சோதித்து பார்த்தோம்.
ஆ சொல்
அவ உன்னை டெஸ்ட் பண்ணப்பா.
டெஸ்டா டெஸ்டா எப்படி
வெளிநாட்டுல போற. ஆமாப்பா, நாங்கள் வீட்லயே டெஸ்ட்லாம் பண்ணுவோம்.
வீட்லயே பண்றீங்களா?
Blood test, urine test, motion test.
ah ah மோச டெஸ்டா?
ஆமாம், சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
ஐயோ
ஏய் என்னத்த எச்சிக் வாய மூடு.
ஆ மோசனை
அண்ணே, என்னன்னு சொல்றீங்க?
உண்மைதான்ப்பா.
அண்ணே, அயல்நாடு சென்னை ஆடுகளை பெண்களை சேர்ந்து பயந்த கல்லூரி பயந்தேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா? கண்ட பெண்களோடு காம லீலை ஆடுகளை என்ன பரிசோதனை செய்தீர்களா? அடே, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்று போடி என்று வசமாறி போய்து விட்டேன். மன்னித்து விடுகிறேன்.
உடுப்பா
நீ அது சொல்ல பாவி.
நம்ம நாயா எல்லார் வீட்டுல அது மாதிரி தான் நடக்குது. ஏன் அழறது?
அண்ணிய வாடி போடி திட்டினாடா என் தெய்வத்தை.
உடுப்பா, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காது.
அண்ணி என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, அண்ணி என்ன மன்னிச்சிருங்க அண்ணி.
நல்லா இருப்ப. அம்மாவுக்கு எதனா கூட நான் போ போட்டது.
இருந்தாலும் நான் என் நாட்டு மகாராணி.
சொல்லுங்க அண்ணி. ஆமா நீ
இங்க நடந்த விஷயம் யாருக்கும் தெரியாதா தவறா பேச
டேய்
தெரிஞ்சா
மாட்டாங்களா?
தம்பியே,
அதனால இங்க நடந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுங்களேன்.
அடே என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசத்தை காட்டிருக்க மாட்டாங்க. அண்ணியாக வாக்குப்பட்ட நீங்க இந்த சத்தியம் நல்லவனாக வாழ வேண்டும் என்று உன் மானத்தை இருந்து பரிசோதனை செய்தீங்க.
செய்யுங்கப்பா.
இந்த உடலை விட்டு உயிர் பெற்றால் பெருமை தவிர இந்த உண்மை யாரும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
இதுவே சத்தியம்.
ஐயோ,
சத்தியம்.
ஐயோ ஐயோ, அடா நாட்டக்காரா நாட்டக்காரா, ஐயோ ஐயோ என் செல்லமே, ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
அடச்சே நாட்டை விட்டா
ஐயோ அண்ணா
நாட்டை விட்டாடா. ஏய் ஏய் நோ டச், அவனை தொடாத.
அண்ணா, உடைய தம்பி இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்வானா என்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
நான் ஏத்தி செல்லம்.
நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா.
ஏய்
கம்முனு.
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. ஐயோ அண்ணா, அண்ணா, அம்மா என் நிலைய பாருங்க அம்மா.
தவறு செய்து விட்டாயடா.
சொத்துக்கு சொத்தாக அண்ணா தம்பி பிறந்து வந்தோம் அன்புக்கு அன்பாக
தேவியா சொன்னா ஐயோ
ஒன்றாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அம்மா அடவா, இது என்ன சோதனை ஆண்டவா? ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா,
காணாத இன்பமெல்லாம் நாளுக்கால் நாங்க வந்து நாங்க கூட
வந்த மன்னா.
தவறு செய்து விட்டாயடா நாட்டக்கார.
ஐயோ அண்ணா அண்ணா அம்மா ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாலுக்கால் மண்டபம் போல் நான் சொந்த பந்தம் அண்ணா, ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம் அண்ணா.
என்னடா என்னடா சொல்ற?
ஐயோ, ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம் அண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னோ மாறாத பாசம் அண்ணா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் அன்னைக்கு கண்ணாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் ஒன்றுமே.
அண்ணா,
எங்கடா இருக்கிற?
நான் சொல்ற கேளுங்களா, அவன் நல்லவன் கிடையாது. அவர் தாசு, அவர் தாசு, அவர் தேவடியா.
ஐயோ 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 ஐயோ
தேவடியார பார்த்து தேவடியான்னு கேக்குறாள்.
செல்லம், என்னடி ஆச்சு செல்லம்?
எனக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு?
ஐயோ, என்ன ஆனது?
நீங்க கானகம் போனீங்களா, பசிக்குதுன்னு சொன்னாரு.
ஆமா, ஆ சாப்பாடு போட்டு.
வயிறார சமைச்சு போட்டேங்க. சாப்பிடணும் தூங்குறதுன்னு சொன்னாரு.
ஆ
அண்ணி தூங்குறதுக்கு முன்னாடி சின்ன சந்தேகம்னு சொன்னாரு.
என்ன சந்தேகம்?
மூணு கேள்வி கேட்டாருங்க.
மூணு கேள்வி, ரெண்டு கேள்வி.
மூணு கேள்வி ரெண்டு கேள்வி விட்டுருங்க, அதெல்லாம் போகட்டும்.
ஆ
லாஸ்டா ஒரு வார்த்தை கேட்டான் பாரு, நான் கணவனே கண் கண்ட தெய்வம்,
ஆ கணவனே கண் கண்ட தெய்வம்.
கல்லான கணவன் உள்ளான புருஷன் சொல்லிட்டு காலம் ஃபுல்லா உன் காதல நான் இருக்கிறேனப்பா.
ஆமா. ஐயோ என் தெய்வமே, என் செல்லக்குட்டியே,
அவன் என்ன பார்த்து ஒரு வார்த்தை கேட்டான் பாரு, அண்ணி நம்முடைய அரண்மனையில பஞ்சம் இருக்கே, அந்த பஞ்சு மெத்தியில யாரு படுத்து உறங்குதுன்னு கேட்டான்.
நாடி கேட்டா செல்லம் அண்ணி பஞ்சனை ஆ கேட்டா
நான் என் குழந்தைய நினைச்சுக்கிட்டு நானும் கொண்டு நம்ம படுத்து உறங்குறேன்னு சொன்னேன்.
ஐயோ அண்ணா, நான் பாத்துக்கண்ணா, அவ புழுவுறா, போயிடா போயிடா.
நீ சொன்ன. பேசாத பேசாத.
பாவி, நீ நினைப்பியா, நீ வாழ்வியா, நீ வாழ மாட்டடா, நீ நினைக்க மாட்டடா.
ஐயோ, நீ கோபப்படாத நீ கோபப்படாத செல்லம், நீ
அம்மா
பாவி, அவன் நல்லா இருக்க
அம்மா, எவ்வளவு
ஐயோ
மாட்டாங்க.
அம்மா,
நீ கோபப்படாத செல்லக்குட்டிய.
இந்த பத்தினி பார்த்து ஒரு வார்த்தை அவன் கேட்டானே, இந்த குடும்பத்தின் குத்து விளக்க பார்த்து ஒரு வார்த்தை அவன் கேட்டானே.
ஐயோ அவன் தெரியாம சொல்லிட்டான். என் தெய்வமே, நீ கோபப்படாத. என்ன ஆச்சு?
இதுவரை இந்த ஊர்ல ஒரு ஒரு ஆம்பளை கூட ஏறிட்டு பார்த்துருப்பனா, யாரு வந்தாலும் குனிஞ்சு தலை நிமிராத போவனேங்க.
ஐயோ, நீ பத்தினியின் மறுபிறவி ஆயிற்று.
நம்பாதீங்கடா
யாரு வந்தாலும் குடிச்சு தட்டி போறா.
அண்ணா, நம்பாதீங்கண்ணா.
என்ன தெரியுமா கேட்டா, அண்ணி அண்ணன் கானகம் போயிருக்காரு, ஒருவேளை செத்துட்டா அந்த பஞ்சு தானே படுத்துன்னு இருப்பேன், உனக்கு துணையா யாரும் வரமாட்டாங்க, நான் வந்து கட்டி பிடிச்சிருன்னு சொல்றாங்க.
குனிந்துதான் செல்வாள் என் மனைவி. அண்ணி போயிருக்கிறார். இறந்து விட்டால் வரமாட்டாங்க.
சொல்றானே, சொல்லலாமா?
அடியார்கள் துதித்து போற்றிட சகல நல சோபாகியமும் தந்தருள்வாய் தாயே.
அமைச்சரே,
அரே வாங்கரையோ ஆயாலோ.
ஷண்முகன் கணபதியின் அன்னையே
இந்த படுபாவி என் மனைவியை அறை நினைத்து விட்டான்.
அப்படியா?
இனிமேல் நாட்டில் இருக்கக்கூடாது. இந்த படுபாவிக்கு தக்க தண்டனை கொடுங்கள்.
அண்ணா, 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 அண்ணா.
கொடுக்கிறேன். ஏய்
அடா பாவி, அடா துரோகி, அடா பாவி.
ஓரிக்கை கிராமத்தில் அமைந்துள்ள
ஏய்,
அம்மா அடிக்கிறாமா?
அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோவிலில் இருந்து மணி ஓசை ஒலிக்கும் நேரம்
ஐயோ, அம்மா அடிக்கிறான் பாருமா. ஒரு வேலைக்கார பையன் அடிக்கிறான் பாருமா.
அடல். யார் ஏறினது? ஏரி வேலை பணம் வாங்க மாட்டேங்க.
அம்மா அடிக்க வேணாம் சொல்லுமா, அடிக்க வேணாம் சொல்லுமா.
யார் அது? ஏன்டா அழுது நடக்கிற?
ஐயோ ஐயோ அம்மா,
நேரம் காலை ஐந்து மணி.
வா, அவங்களாம் சொல்லு.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம்,
ஒன்றிலும் கலாட்டா அது.
ஐயோ.
அதுவே நானும் உணர்வினும் ஓங்கார விளக்கம்.
ஏய், செத்து விடு முதல்ல. ஓடி ஒளிந்தாலும் கொள்வேனே.
அவன் கேட்கும்.